டெலிகிராம்ல இருக்கிறவங்களுக்கு ஆடியோ வீடியோ எல்லாம் நல்லா தானே இருக்கு?
ஆமா, கரெக்டா இருக்கு.
நல்லா கேக்குது சுவாமிஜி.
நீங்க நல்லா கேட்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் பரிசு கொடுத்துருக்காரு, புது சிஸ்டம், அதுல இருந்தாங்க நடக்குது கிளாஸ்.
ம்.
இன்டர்நெட் நல்லா இருந்தாதான் எல்லாம் நல்லா இருக்கும். பாடல் நாலு. மதி நுதல் மங்கையோடு வட வால் வட ஆல் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் கொதியுறு காலன் அங்கி நமனொடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நாளும் கோளும் மட்டும் இல்ல, எதுவுமே இறைவன் அடியார்களுக்கு எந்த தீங்கும் பண்ண முடியாது. ஆதி ஆத்மீக தெ துன்பங்கள், ஆதி தெய்வீக துன்பங்கள், ஆதி பௌதிக துன்பங்கள் எதுவுமே வராது அப்படிங்கிற துணியில சொல்லிட்டு இருக்காங்க. அனசுயா. மதிநுதல் மங்கையோடு வடவாலிருந்து.
குருஜி இங்க அஹ், வ- வட பாவா அஹ், வாவா குருஜி.
வட ஆல் சேரும்போது வடவால் வாதான் வரும்.
ஆஹ் எனக்கு பா இருக்கு. ஆ சரி குருஜி. வட வாழ மதிநுதல் மங்கையோடு வடவாலிருந்து மதிநுதல் மங்கையோடு வ- வடவாலிருந்து.
அதுல வட வால்னா வட ஆள், வடக்கு ஆள் அப்படிங்கிற மாதிரி ஆல மரத்தை குறிக்கும். ஒருவேளை வடபால் இருந்ததுன்னா வடவால் வடக்கு திசை அப்படிங்கிற அர்த்தத்தை தரும்.
வடை பால்ல தான் இருக்குது.
ஆஹ் ஆஹ்
வடை பால்ல தான் இருக்குது.
இந்த பால் இருக்கிறதுல என்ன சிக்கல் வரும் அப்படின்னா, சிவபெருமான் கைலாசத்துல இருக்காருன்னு அர்த்தம் எடுக்கணும்.
வடை.
வட ஆல் வடவால் அப்படின்னு அர்த்தம் எடுத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி கல்லால மரத்துல இருந்து கீழே இருந்து கீழே இருந்து சனகாதி முனிவர்களுக்கு மௌனம் வியாக்கியா பிரகடிக்கித பரபிரம்ம தத்துவம்னு மௌனமாக இருந்து உபதேசம் பண்ணினார் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. வடவால்னு சொன்னா அந்த கதை இதுக்குள்ள வரும்.
வடபால் இருந்துன்னு சொன்னா வடக்கே கைலாசத்தில் இருந்து அப்படிங்கிற அர்த்தம் வரும். ரெண்டும் ரெண்டு விதமான அர்த்தம் தரும். எனக்கிட்ட நான் உங்களுக்கு அனுப்பின காப்பியிலையும் சரி
வடவாலி இருந்து
இன்னொரு காப்பிலையும் சரி ரெண்டுலயுமே வட வால் வா தான் இருக்கு.
எனக்கும் வா தான் இருக்கு சுவாமிஜி.
ஆஹ்
எனக்கும் வட வான்னு இருந்துதான் வருது.
வடவாலி இருந்து
வா.
ஆஹ்
நீங்க அனுப்புனதுல வடவாலி இருந்துதான் அப்படிதான் இருக்கு.
அபிதா சொல்லுது எனக்கு பாவா வாவான்னு சரியா கேட்கல.
நீங்க அனுப்புனதுல வடவால் இருந்து அப்படின்னு தான் இருக்குது.
ஓ சரி, உங்ககிட்ட வேற இன்னும் இன்னும் இன்னொன்னு இருக்குதா?
வடவால் இருந்து. ஆமா, நான் முன்னாடி படிச்சதுல வடவால் இருந்து அப்படின்னு நான் படிச்சிருக்கேன்.
சரி சரி. அதனால நான் வந்து தட்சிணாமூர்த்தி சனகாதி முனிவரோட இருந்த கதை வர்றதுனால நான் வடவால் இருந்துங்கிறத என்னோட ரெண்டு பாடத்திலையும் வடவால் இருக்கிறதுனாலையும் நான் அதுக்கு செட்டில் ஆகிறேன். மதிநுதல் மங்கையோடு வடவால் இருந்து,
மதிநுதல் மங்கையோடு வடவாலிருந்து மதிநுதல் மங்கையோடு வடவாலிருந்து
மறையோதும் எங்கள் பரமன்.
மறையோதும் எங்கள் பரமன் மறையோதும் எங்கள் பரமன்.
இதுல மறையோதும்னு வர்றதுனாலையும் அது ஆல் ஆலமரத்துக்கு கீழே இருக்கிற சிவன் எடுத்துக்கிறது இன்னும் விசேஷம். நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்து,
நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்து நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்து
என் உளமே புகுந்த அதனால்,
என் உளமே புகுந்த அதனால்.
கொதி கொதியுறு காலநங்கி நமனொடு,
பொதியொரு காலனங்கி நமனொடு பொதியொரு காலனங்கி நமனொடு.
தூதர் கொடு நோய்களான பலவும். தூதர் வரைக்கும் முதல்ல இதை கொண்டு போனா கூட இன்னும் நல்லா தான் இருக்கும். கொதியுறு கால நங்கி நமனொடு தூதர்,
பொதியொரு காலனங்கி நமன் நமனோடு தூதர் பொதியொரு காலனங்கி நமனோடு தூதர்.
அதாவது நமனோடு தூதர். நான் சொல்லும் போது நமனொடுங்கிற துவனி வந்தது, அது நமனோடு தான் சரி. கொடு நோய்களான பலவும்,
கொடுநோய்களான பலவும் கொடுநோய்களான பலவும்.
அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அதிகுண நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அதிகுண நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார். சேர்த்து சொல்லுங்க குருஜி.
அதிகுணம். அதிகுணம் நல்ல நல்ல அந்த அந்த ஒரு துனி வரணும். அதிகுண நல்ல இல்ல, அதிகுணம் நல்ல நல்ல.
ஆஹ் என்ன குருஜி, இம்ம வரணுமா?
ஆமா, அந்த இம்ம வந்து இன்னுல சேர்ந்துரும். அதிகுணம் நல்ல நல்ல சொன்னாலும் சரி, இல்ல அதிகுணம் நல்ல நல்ல அப்படி சொன்னாலும் சரிதான். அந்த இம்மு அங்க உண்டு.
ஆஹ் சரிங்க குருஜி.
அது தமிழ்ல எழுதும் போது அது நல்ல இருக்க நாவுல அது உள்ள ஒடுங்கிருங்கிறதுனால எழுதாம விடலாம். ஆனா அது நாவுக்குள்ள ஒடுங்கி இருக்குதே தவிர அது கிடையாதுன்னு இல்லை. நம்ம சொல்லும் போது அதிகுணம் நல்ல நல்ல அந்த நல்ல அந்த நல்ல நம்ம அந்த துணியை கொண்டு வரணும்.
ஆ சரி.
குமாரி உஷா.
மதிநுதல் மங்கையோடு வடவாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால் கொதியுறு காலனங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அபிதா.
அதிநுதல் மங்கையோடு வடவாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோ நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் கொதியுறு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.